மகாபலி மன்னரை வரவேற்கும் ஓணம் திருவிழா மாநில எல்லைகளை கடந்து மனிதர்களை ஒன்றிணைக்கும் நிகழ்வாக மாறி வருகிறது. சேலத்தில் களை கட்டிய ஓணம் திருவிழாவை கல்லூரி மாணவர்கள் கோலாகலமாக கொண்டாடினர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று உலகிற்கு ஓங்கி உரைத்த மகாகவி பாரதியார் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரத அன்னையை போற்றி புகழ்கிறார். மொழி, கலாச்சாரம், தனித்தன்மை, நில அமைப்பு, உடை, உணவு என பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமை என்பதே நம்முடைய தாய் திருநாட்டின் பலமாக உள்ளது. இந்த பலத்தை நிரூபிக்கும் வகையில் ஒவ்வொரு பகுதியிலும் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மனிதத்தை நிரூபித்து வருகின்றன. குறிப்பாக மண் சார்ந்து கொண்டாடப்படும் திருவிழாக்களை அனைவருக்கும் பொதுவானதாக இளைஞர்கள் மாற்றி வருகின்றனர். நல்லிணக்க தூதுவர்களாக மாறி வரும் இளைஞர்கள் தாங்கள் கல்வி பயில செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாகத்தை மட்டுமல்ல, பாரம்பரிய திருவிழாக்களையும் உடன் அழைத்து சென்று விடுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கேரள மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் ஓணம் திருவிழா இன்றைக்கு தமிழகத்திலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மாணவர்களை ஒருங்கிணைப்பதாக கூறுகிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
ஓணம் பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இது முக்கியமாக இந்த செலிப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக வந்து கேரளா மாணவர்கள் தான் முன்னெடுத்து பண்ணாங்க. பட் கூட வந்து தமிழ்நாட்டு மாணவர்களும் மற்ற ஸ்டேட் மாணவர்களும் சேர்ந்து இதை பண்ணுறதால மற்ற கல்ச்சர் அண்ட் மற்ற நாகரிகங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறேன்.
மகாவிஷ்ணு எடுத்த வாமன அவதாரத்தில் வதம் செய்யப்பட்ட மகாபலி மன்னர் தன்னுடைய நாட்டு மக்களை காண வரம் கேட்டு பெறுகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை நாட்டு மக்களை காண வரும் தங்களுடைய மகாபலி மன்னரை வரவேற்க கேரள மக்கள் கொண்டாடுவதே ஓணம் திருவிழாவாகும். பல வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலமிட்டு பாரம்பரிய உடையணிந்து சேலத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் ஓணம் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடினர். செண்டை மேளம் முழங்க அழைத்து வரப்பட்ட மகாபலி மன்னரை வரவேற்று மோகினி ஆட்டம், கதகளி ஆட்டம் ஆகியவை அரங்கேறின. இதனால் அந்த இடத்தில் உற்சாகம் களை கட்டியிருந்தது.
ஊரில் இருக்க அந்த மாதிரி ஃபீல் தான் இங்கே இருக்குது. ஊரில் வந்து நம்ம நிறைய கேம் செலிப்ரேட் பண்ணுவாங்க, திருவாதிரை களி ஆடுவாங்க. அப்புறம் ஆனால் இங்கே வந்து எல்லாருமே அங்கே வந்து நம்ம மட்டும்தான் இருப்பான், கேரளா அவங்க மட்டும்தான் இருப்பான். ஆனால் இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து நம்ம கொலீக்ஸும் டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த கல்ச்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அந்த கேரளாவில் இருக்கிற ஃபீல் தான் இங்கேயும் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது நிறைய ஹாப்பியாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேரளா ஸ்டூடெண்ட்ஸோட இந்த ஓணம் செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு புது ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோலம், அந்த செலிப்ரேஷன் டான்ஸ், அந்த என்ன சொல்கிறது கதகளி, அந்த மாதிரி டான்ஸாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
மனதை உற்சாகப்படுத்தும் திருவிழாக்களில் இளைஞர்களின் பங்களிப்பு இணை பிரியாதது. பேதங்களை மறந்து மனங்களை ஒருங்கிணைக்கும் ஓணம் திருவிழா வரவேற்பை பெற்று வருகிறது.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை நிரூபிக்கும் வகையில் ஓணம் பண்டிகை சேலத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த முறை ஓணம் பண்டிகையின் போது மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்க கேரள மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் தயாராகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.